திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்த நீதிமன்றம். சுமார் பதினைந்து ஆண்டுகளாக பொன்முடி அவர்களின் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் இறுதியாக மூன்று ஆண்டுகள் பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய நிலையில் தலா ஐம்பது லட்சம் அபராதமும் வழங்கப்பட்டது. முப்பது நாட்கள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையிலும் பொன்முடி அவர்கள் குற்றவாளி என்று நீதிமன்றமே தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. பதினைந்து நாட்களுக்கு மேலாக பொன்முடி அவர்கள் திமுகவின் உதவியை நாடியுள்ளார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் நூறு நிகழ்ச்சியை பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்று முனைப்போடு இருந்ததன் காரணமாக பொன்முடி அவர்களின் வழக்கை பற்றி எந்த ஒரு ஆலோசனையும் செய்யவில்லை. மாறாக பொன்முடி அவர்களால் திமுகவிற்கு அவப்பெயர்தான் இத்தனை மாதங்களாக நடைபெற்று வருகிறது என்றும், கிட்டத்தட்ட பொன்முடி அவர்கள் மூத்த அமைச்சராக இருந்தும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பொன்முடி அவர்கள் செய்யவில்லை. அவரது தனிப்பட்ட காரியத்திற்கும் அவரது சுயநலத்திற்கும் சொத்துக்களை பெருக்குவதற்குமாகத்தான் அமைச்சர் பதவியை பயன்படுத்தி வந்தார் என்று திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் ஸ்டாலின் அவர்களை தரைக்குறைவாக பேசி பொன்முடி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் அண்ணன் மு க அழகிரி அவர்களை சந்தித்து உதவியும் கேட்டிருந்தார். அவருக்கு உதவி செய்வதற்கு மு க அழகிரி அவர்களும் முன் வந்துள்ளார். ஆனால் கடைசி காலகட்டத்தில் பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை அமைந்துவிட்டது. இன்று மாலை பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் புழல் சிறையில் அடைக்க உள்ளதாகவும், மேலும் நீதிமன்ற காவலின்படி செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் பொன்முடி அவர்கள் ஜாமீன் வழங்காமல் மூன்று ஆண்டுகள் புழல் சிறையில்தான் இருப்பார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. பொன்முடி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதித்த பிறகு அவரது உடல்நிலை குறித்து ஆய்வு செய்த பிறகுதான் புழல் சிறையில் எந்த பிரிவில் அடைக்கப்படும் என்பது தெரியவரும். பொன்முடி அவர்கள் ஸ்டாலின் மீது கடும் கோபத்தில் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.